தரமோடு வாழ்ந்திருக்க வேண்டும்.
அனைவர் கூடிய கூடிய ஓ ஓ ஓ திருமல்லாட்டிகள் தல தல தலவென வடிவே வடிவே
வணக்கம். பார்த்தார வரவேற்கும் நாட்டிற்கு என்னுடைய முதல் வணக்கம். நான் முதலாவதாய் பாலூட்டி சீராட்டி படுதலை சேர்த்து வைத்த தாய் தந்தருக்கு வணக்கம். அன்பு அரண் பாசம் பகுத்தர்களை என் வாழ்க்கைக்கு வழிகாட்டிய ஆசானுக்கோ மூன்றாம் வணக்கம். படவேடு சேத்திரத்திலே கங்கைக்கரை ஓரத்திலே தெய்வமா சாலையிலே ஜமதகடியுடன் பெயர் பெற்று குறையில்லாமல் வாழ்ந்து ரேணுகா என்ற பெண்ணை வளர்த்து நான்கு திசைகளை போல் நான்கு பிள்ளைகளை பெற்று துணை வாழ்க்கை ஈடுபட்டு, ஆனால் அனிதும் எனக்கு முன்னதாக ஆசிரமத்துக்கு வரக்கூடிய விடக்கடாதவி
ஒன்னை விட்டு தூங்குறவன் நானே தான்.
தூண்டுறதுக்கும் தூங்குறதுக்கு படம் வந்துக்கிறாங்க இங்க.
நான் சாமியார் தொண்டர்கள்னா எங்கிருந்து உங்களாண்ட உதவாங்க சாமி.
எனக்கு முன்னதாக வந்து ஆசிரமத்தில் இருந்து எனக்கு வரவேற்பு தரக்கூடியவன் ஏன்டா அவ்வளவு காலதாமதம்?
ஆமாங்க, வரலான்னு தான் வந்தேன். குடும்பத்தில் ஒரு பிரச்சனை.
என்னப்பா?
எனக்கு எங்க அண்ணனுக்கும் இருந்த சண்டை. அவன் எடுத்தடிச்சா இரும்பு குண்டை, அங்கிருந்து ஓடி கொண்டே ஒரு செவுத்தாண்டை, அங்க சுற்றிருந்த ஆயா உண்டை, அதுல எடுத்தாருண்டை துணிவே வந்துடுவாங்க.
அதுவும் துன்ற வேலை தான்.
வேற வேலையே கிடையாது.
ஏன்டா காலத்தாமதம் சொல்லிக்கிறேன்? உன்னை ஏன் வரைத்து தெரியுமா?
ஆமா ஆமா.
படவேடு சேத்திரத்திலே கங்கைக்கரை ஓரத்திலே தெய்வமகா சாலையிலே ஜமதகடிமுடைய பெயர் பெற்று குறையில்லாமல் வாழ்ந்து வருகிறேன்.
ஆமா. ஆமா. சரி.
ரேணுகா என்ற பெண்ணை மணந்து நான்கு திசைகளை போல் நான்கு பிள்ளைகளை பெற்றேன்.
ஆமா. ஏய் சரி.
துணை வாழ்க்கை ஈடுபட்டு ஆடி தினம் ரேணுகா சந்திப்பது வழக்கம் அல்லவா?
ஆமா.
சீக்கிரமாக சென்று நான் அழைத்ததாக ரேணுகா அழைத்து வரண்டா.
அப்படியா? அப்படியே.
புறப்படு.
ஆதி லட்சுமி எந்தன் தாயே, அடி உடனே வருவாயே. இறைவா நமச்சிவாய நமக. என் பதியே தெய்வம் ஐயா. ஆதி லட்சுமி எந்தன் தாயே, அடியார் உடனே வருவாயே. சோதி சுடர் ஒளியே,
ஜோதி சுடர் ஒளி.
சோதி சுடர் ஒளியே, துணையே வருவாய் சுபகரியே. அம்மா ஆதி லட்சுமி எந்தன் தாயே, அடியார் உடனே வருவாயே. நமச்சிவாய நமக. என் பதிய தெய்வம் ஐயா, ஓம் நமச்சிவாய. மல்லி மந்தார மலர் எடுத்து மனம் போல் சரமதை தொடுத்து, மல்லி மந்தார மலர் எடுத்து மனம் போல் சரமதை தொடுத்து, அள்ளி பூத்த மலர் எடுத்து, அள்ளி பூத்த மலர் எடுத்து, அழகாய் சரமதை தொடுத்து, அம்மாதி லட்சுமி எந்த தாயே, அடியார் உடனே வருவாயே. என் தெய்வமே, பூஜை முடியும் நல்ல நேரம் போரே என்னுடன் இங்கு வாரே. பூஜை முடியும் நல்ல நேரம் போரேன் என்னுடன் இங்கு வாரேன். இன்னும் தாமத என்ன மாதா, இன்னும் தாமத என்ன மாதா, சிங்காரமாய் கொண்டேனே.
ஆமா.
அன்பு வணக்கங்கள். பெண்ணின் பிறந்தக்க யாவுல கற்பெண்ணும் திண்மை உண்டாக்க பெறின். அத்தகைய கற்பிலே சிறந்தலாய் பிறந்து ரேணுகா என பெயர் பெற்று நான் எந்த ஒரு குறையில்லாமல் வாழ்ந்து வருகிறேன். இருந்தாலும் நான் யார்? சைலன்.
இது என்ன நாடு என்று தெரியுமா? இதோ தெரிகிறதே, இதுதான் படவேடு என்று சொல்லுவார்கள். இந்த படவேடு என்னும் கிராமத்திலே கங்கை கரை ஓரத்திலே நெய் மகாசாலையிலே ஜமதக்கினி முனிவருக்கு மனைவியாக வாக்கப்பட்டு 4 வேதத்தை போல் 4 பிள்ளைகளை பெற்றெடுத்து நான் கற்பனை தவறாமல் வாழ்ந்து வருகிறேன். நானும் அனைதினம் என் கணவரை சந்தித்து அவரை வணங்கி அவரிடம் விடைபெற்று கமண்டல நாகநதி கரைக்கு சென்று என் கற்பின் தன்மையால் மணலால் ஒரு குடத்தை அக்குடத்தில் ஜலத்தை கொண்டு வந்து என் சுவாமிக்கு நான் பாத பூஜை செய்வது வழக்கம். யார் எங்கே காவல்?
நான் மண்ணானாலும் மண்ணாவே, ஒரு மரமானாலும்
நலமோடு வாழ்ந்திருக்க வேண்டும்.
நான் மண்ணானாலும் மணியடித்து மண்ணாவே, ஒரு புல்லானாலும் புல்லாவே,
என்னடா வார்த்தை சொல்ல, திரும்ப சொன்னது வார்த்தையை பார்க்கலாம்.
அம்மா ஓ தாயே,
ஓ என்ற வார்த்தையை விடுத்து ஆ என்ற வார்த்தை சேர்த்து என்னை பார்த்து நீ அம்மா தாயே நீ என்னை அழைக்க வேண்டும்.
வா கிட்டக்கிற அம்மா தாயே கூப்பிடுறோம்.
உண்மையாகத்தான்
எம்மா தொலைவோ அந்த லாஸ்ட் தெருவில் எப்படி கூப்பிட்டுமா?
வெகு தூரமாக இருந்தால்
அம்மா ஓ தாயே.
சிவசிவா யாகாவராயினும் நாகாக்க காவாக்கல் சோகாப்பர் சொல்லிருக்கப்பட்டு என்று திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறார்.
எங்க சொந்தக்காரர் தான் அவரு.
அவர் உங்க சொந்தக்காரர். நீ என்ன படிச்ச?
வரும்போது பச்சினை வந்தனே, சூப்பரா பச்சினே, அப்படியே முத்து முத்து அழகா லைன் லைனா எழுதி வச்சுக்கிறாரு.
என்னெல்லாம் படிச்ச? என்ன என்ன படிச்சாய்?
கத்திரிக்காய், அவரைக்காய், கோவக்காய், பாவக்காய், ஏம்மா இந்த கொத்தக்காய் பக்கத்துல எழுதி வச்சுக்கிறாரு பாரு.
ஒருத்தருக்காக பக்கத்துல யார் அது?
கொத்தக்காய் சக்காச்சாரு மருந்தக்காரா,
சக்காத்தியாரு.
என்னடா டேய், அதுவா சாப்பிட்டா எப்படி தெரியுமா இருக்கா?
கொத்தக்காய் சக்காச்சாரு. எப்படி இருக்கும் அது மாதிரி இருக்குது.
உலகத்துல சாவே வராதுடா. ஆமா ஆமா.
இவங்க சொந்தக்காரர் எழுதிக்கிறாரு, ஏரிக்காவா கந்தக்காவா முறுக்குவா தாபாக்குவா போமா.
என்னடா
இந்த உலகத்தில் மனிதனாக பிறந்து விட்டால் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று திருவள்ளுவர் எழுதியிருக்கிறார். அதை நான் சொல்ல வந்தேன்.
அவரு எங்க சொந்தக்காரர் கிடையாது, திருவள்ளூர்ல இருக்கிறாரு மார்க்கெட்ல
உங்க சொந்தக்கார் யாரு? திருவள்ளூருக்கு உனக்கு திருவள்ளுவருக்கு வித்தியாசம் காரி பையா. என்கிட்ட அடக்கமா நடந்து கொள்ள வேண்டும்.
இருக்குது.
அடக்கமா எப்படி?
இது அடக்கம், இது ஒடுக்கம், அடங்காது அன்ற இது கிழிக்கும்.
அடக்கம், இது ஒடுக்கம். சரி,
கொடி போட்டே சாவாரே சாவார், களி துண்ணே வாழ்வாரே வாழ்வார், படுக்கிற கணத்தில் வந்து சாவாரே சாவார்.
சாவார். இதெல்லாம் யாரு எப்ப எழுதுந்த?
நானியாச்சி குரல்மா போதில் இருக்கும்போது
எப்பொழுது குடிக்கிறியா?
குடிக்க மாட்டுமா?
தங்கமான பையன் நீ.
சத்தியமா விநாயகர் சத்தியமா குடிக்க மாட்டுமா?
நீ ரொம்ப நல்ல பையன் எனக்கு தெரியும்.
ஆனா சாப்பிடுவேன்.
ஆனா சாப்பிடு, குடிக்கிறதுக்கு சாப்பிடுறதுக்கு என்ன வித்தியாசங்குதா எனக்கு தெரியலையே.
இது தெரியாத ஈசந்திர காசுல ஊத்தி குடிக்கிறாங்களே அதான் குடிக்கிறது.
குடிக்கிறது பாட்டிலோடு அப்படியோ சாப்பிடுவியா?
நான் பாட்டிலோட சாப்பிடுவேன். அப்படி
மது நாட்டிற்கு வீட்டிற்கு கேடு அந்த பாட்டில எழுதி வச்சுக்கிறாங்க. பக்கத்துல குடிக்கார பையா.
என்னடா
ஓய், யார பார்த்து குடிகாரன்றா?
என்னடா ஆச்சு உனக்கு? உன்னை பார்த்து என்ன?
மரியாதை கெட்டுப்படும். அதெல்லாம் அப்போ குடிகாரனை பார்த்து கேவலமா பேசக்கூடாது. இப்போ
உங்களை பார்த்து குடிகாரன் சொல்லக்கூடாது. ஐயா குடிக்கிற புண்ணியவானே, உங்களுக்கு நான் எப்படிதான் அடக்குது உங்களை பார்த்து?
எஸ், எங்களுக்கு பேரே வச்சுக்கிறாங்க.
உங்களுக்கு தனிப்பட்ட ஒரு பெயர் இருக்குது.
இந்நாட்டு அமைச்சர் வச்சிருக்கிறாரு.
அப்படியா?
ஆமா, மது பிரியர்கள்.
உங்களுக்கு என்ன பெயர் அது? என்ன பிரியற?
மது பிரியர்கள்.
ஐயா மது பிரியற.
Yes madam.
உன்னால நாட்டுக்கு என்ன லாபம், வீட்டுக்கு என்ன லாபம்?
எங்களால நாட்டுக்கு லாபம், வீட்டுக்கு லாபம்.
எப்படி?
நாங்க போய் ஒயின் ஷாப்ல வாங்குறோமே, ஒயின் ஷாப் போது SBI bank.
என்னது அது? பேங்க்னா இன்னைக்கு சேர்த்து வாங்க, பிறகு நாளைக்கு ஒன்னா வாங்கிப்பாங்க. அதுதான் பேங்க்.
நான் கூட இனிமேல் சேர்த்து வைக்கிறோம்.
எப்படி ஒன்னா வாங்குற?
நாளைக்கு நான் செத்து போட்டா என் பொண்டாட்டி ஓய்வு துட்டு வாங்குறேன். எந்த துட்டு?
எந்த துட்டு
உங்க துட்டு தான்.
நீ குடிக்கிற அதையா வாங்குறாங்க?
ஆமா.
அதுக்கு எங்க மக்கள் எவ்வளவு அவஸ்தைப்படுறாங்க தெரியுமா டாடி?
ஏம்மா, எப்ப ஆம்பளையா ஜாப் பாரா மணிகர பார்க்கலாம்.
என்னடா?
அடுத்த மாசமே நான் போஸ்ட்மேன். எனக்கு 1000 ரூபாய் வந்துச்சா?
அவர் என்ன சொல்றாரு?
உந்துல ஏறலமா அக்கௌண்ட்ல.
எங்க யாருல? அங்க அக்கௌண்ட்ல யாருல?
வயசான ஆயாக்கிறாங்க.
முதியோர்லாம் இருப்பாங்க.
1ஆம் தேதி ஆகக்கூடாது. போஸ்ட் ஆபீஸ் வீட்டுக்கும் போஸ்ட் ஆபீஸ் வீட்டுக்கும் திரியுதுங்க.
திரியிறாங்க.
அங்க போனா போதும், ஏன் தூங்க பையன், என் பட்டு பையன் டவர் வரலன்றான், நெட்ஒர்க் வேலை சொல்லுன்றான். வயசாகி போயிடுச்சு.
சரி, கை ரகை பதியாது.
கை ரகெல்லாம் தேஞ்சு போயிருக்கும். நோக்கி நோக்கிட்டு வைக்கிறாங்க.
எங்க வைக்கிறாங்க? நக்கிட்டா அங்க மிஷின்ல வைக்கிறாங்க.
மிஷின்ல
வச்சாதான் ஆமா.
துட்டு இல்லைன்னா கிடையாது.
ஒரு வேலை நீங்க குடிக்கலன்னா
இன்னைக்கே ஒயின் ஷாப் மூட்டம்.
மூணு
ஒரே பொம்பளை 1000 ரூபாய் வாங்க முடியாது.
நல்ல பேச்சு தான். யாரும் என்ன கஷ்டம்?
எங்களால் தான் வாய் கஷ்டம்.
கஷ்டப்பட்டு குடிக்கிறீங்க நீங்க.
ஆமா, லேசா வாங்கிக்கிறீங்க.
சரி, அதெல்லாம் போகட்டும். சோமாரி, அதெல்லாம் போகட்டும்.
ஏ
நான் யார்? என் பெயர் என்ன?
ஏ ஏ சைலண்ட்.
எனக்கு திருமணம் ஆச்சா? எனக்கு திருமணம் ஆகலையா? அதெல்லாம் உனக்கு தெரியுமா?
ஏம்மா, நீ யாரு?
நான் யார்?
உன் பேரு, உன் கணவர் பேரு, உங்க பசங்க பேரு, நீ எத்தனை பேர் வச்சுங்கிற, எத்தனை பேர் ஓட்டுங்கிற, எத்தனை பேர் லைன்ல இருக்கிறாங்க, இன்ஸ்டாகிராம்ல எத்தனை பேர் இருக்காங்க, பேஸ்புக்ல எத்தனை பேர் இருக்காங்க, வாட்ஸ்அப்ல எத்தனை பேர் சொல்லுமா.
பேரு? ஆமா ஆமா, சத்தியமா
ஒன்னு சொல்றேன், கொத்து கொத்தா சொல்றேன், சொல்லு.
நாலு வார்த்தை நல்லா சொல்றாடு. நீ எத்தனை பேர் வச்சிருக்கிற, எத்தனை பேர் ஓட்டி நிக்கிற, எத்தனை பேர் லைன்ல இருக்கிறாங்க, என்னடா வார்த்தை பேசுற?
இன்ஸ்டாகிராம்ல எத்தனை பேர் இருக்காங்க, பேஸ்புக்ல எத்தனை இருக்காங்க, வாட்ஸ்அப்ல எத்தனை பேர் சொல்லுமா.
நேத்து என்னவோ சொல்றீங்க, என்னடா அர்த்தம் அதுக்கெல்லாம்? இன்ஸ்டாகிராம் அப்புறம் அப்படின்னா அது ரீல்ஸ் நான் எப்படி பண்ணுவாங்க?
பேஸ்புக்கு ரீல்ஸ் ரீல்ஸ்
நான் பார்த்தது கிடையாது, தெரியாது எனக்கு.
ரீல்ஸ் பண்ணல, சூப்பரா பண்றாங்களே.
எப்படி பண்ணுவாங்க?
தேங்கே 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 தேங்கே
ஏய், உனக்கு தேங்காய் வேணும்?
தேங்காய் இல்லம்மா, பண்ணி மூஞ்சி மாதிரி ஒண்ணு வருது புதர்ல இருந்து.
அது எங்கிட்டு வந்து பாரு.
தேங்கே தேங்கே ஏ பஞ்சவர்ண நீ பச்சை கிளி, இந்த மாமனுக்கு நீ
இது மட்டும் தாங்குதா? சரி,
நான் தான் உனக்கு பாகுபலி, நம்ம ஒன்னா சேர்ந்தா இன்னைக்கு தீபாவளி.
பாகுபலி.
ஏ மஜாவா இருக்கும் மொழிக்கு நான் மரத்து போடு வக்கீல். பஞ்சவர்ண நீ பச்சை கிளி, இந்த மாமனுக்கு.
என்னடா பாட்டு பாகுபலி தீபாவளியில பண்ணுகிறேன்?
பாத்து ஏய் இந்தா இந்தா ஊட்டி அத்தை போயே என் பிகர நான் வேல்டுன்னு சொல்லி
பிறகு போயனே. சரி,
குளிக்க வச்சா கொக்கா கொல்லா பொங்கும், என் பிகர தாண்டா பொங்கும்.
என் கனவுக்கு தெரிஞ்சா பங்க பண்ணி விட்டுருவாரு. என்னடா பாட்டு பாடுறதுலாம் ஒரு பாடலா?
இப்ப ஒண்ணும் இப்ப ட்ரெண்டிங்கான பாட்டு, பயங்கரமான பாட்டு, ஆமா.
நல்ல பாட்டு, கருத்துள்ள பாடல். பாடு பாக்கல.
ஏ தங்கமான என்ன மறந்து அவ கூட போனியே, பணக்கார இல்ல தெரிஞ்சு அவ கூட போனியே, நான் ஊர்ல இல்ல தெரிஞ்சு நீ அவ கூட போனியே. சீச்சி குமாரி ஒரு சீ, சீச்சி குமாரி ஒரு சீ.
ஏய், அவதான் உன்னை விட்டு போயிட்டால ஏன்டா பாட்டு பாடுங்கிற? பாட்டு உனக்கு எழுதிக்கிறேன் பாரு. தாங்கம்மா வாடாடா பாரு, மூஞ்சி பாரு முடியல அந்த வீடியோல.
ட்ரெண்டிங் ட்ரெண்டிங் போய்ங்குது. அப்பா
அப்பா பாத்தியா, நல்லா கேட்க போறேன் நான் ஒண்ணு.
செல்லு ஓப்பன் பண்ணவே அப்படிதான் போகுது.
சரி, நான் பிறந்து வளர்ந்த கதையை நான் சொல்ல போறேன்.
ஏ ஏ சைலன்ஸ். சொல்லுமா. அவர் என் சொந்தக்கார மது பிரியர். சொல்லுமா.
ஏன்னா நான் பிறந்து வளர்ந்த கதையை நான் சொல்ல போறேன், நீ செவி கொடுத்து கேட்க வேண்டும்.
ஏ சொல்லுமா. ஐயோ உன் வீடு குத்துட்டா நான் என்ன பண்ணுவேன்?
என்னடா அச்சே, உன்னிப்பா கேட்க வேண்டும்.
சொல்லுமா.
எப்படி என்றால், முன்பு ஒரு காலத்திலே விதல்புரி நாட்டை இறைவத ராஜன் ஒரு மன்னன் ஆண்டு வந்தார்.
ஏ மன்னன் ஆண்டு வந்தார்.
அந்த மன்னனுக்கும் நீண்ட நாட்களாக பிள்ளை பாக்கியமே கிடையாது.
குழந்தை இல்ல,
ஒரு நேரத்துல எங்க அப்பாவுக்கு குழந்தையே இல்லை ஐயா, ஒரு நேரத்தில் இல்லைங்க.
குழந்தை இல்லையா? அவர் துப்பாக்கியில மருந்து இல்லை போலக்குதம்மா.
துப்பாக்கியில் கால நேரம் சரியில்லை, அவருக்கு குழந்தை இல்லை. ஏன்டா தப்பா பேசுற?
உங்க அப்பா துப்பாக்கியில மருந்து.
அடிச்சு சும்மாருடா. அவரோ மிக வேதனையோடு இருந்தார்.
ஏ
ஒரு நாள் அவருடைய அரண்மனை நாடி ஒரு முனிவர் வந்தார்.
ஏ முனிவர் வந்தார்.
அந்த முனிவனுக்கு அறுசுவையான உணவளித்தார் இந்த மன்னர்.
மன்னர்.
அந்த முனிவனோ உண்பதற்கு முன்னால் கைப்பிடி சாதத்தில் ஒரு பிடி சாதத்தை அந்த வீட்டில் உள்ள குழந்தைக்கு கொடுத்து விட்டு பிறகு ஒன்னும் பறக்க முடியாது அந்த முனிவர்.
ஏ ஏ ஏ ஏ முனிவர் ஏ ஏ
முனிவர் மன்னரை பார்த்து, மன்னா, தங்களுடைய பிள்ளையை அழைத்தவா என்று எதிர்த்துரைத்தார்.
ஏ ஏ
அதற்கு அவரோ, எனக்கோ நீண்ட நாட்களாக பிள்ளை பாக்கியமே கிடையாது, நான் போகாத கோயிலை வணங்காத தெய்வம் இல்லை, அப்படி இருந்தும் எனக்கு பிள்ளையே இல்லையே என்று மிக வேதனையோடு எடுத்துரைத்தார்.
குழந்தை இல்லை. ஏ ஏ முனிவர், ஏ ஆமா,
இதை பார்த்த முனிவர், மன்னா, நீ கவலைப்பட வேண்டாம், நான் சொல்வதை போல் செய்தால் உனக்கு நிச்சயமாக குழந்தை கிடைக்கும்.
கண்டிப்பா குழந்தை கிடைக்கும்.
எப்படி என்றால், இந்த நாட்டிலே ஓம் சக்தி என்ற மாலையத்தை எழுப்பி நீ காலையும் மாலையும் காளி அம்மனை வணங்கி வந்தால் உனக்கு நிச்சயமாக குழந்தை கிடைக்கும் என்று சொல்லிவிட்டு அவர் சென்று விட்டார்.
ஏ எழுப்பி சைலன்ஸ் சென்று விட்டார்.
மன்னனோ இந்த நாட்டிலே ஓம் சக்தி என்னும் ஆலயத்தை எழுப்பி காலையும் மாலையும் காளி அம்மனை வணங்கி வந்தார்.
ஏ எழுப்பி ஏ ஏ
ஒரு நாள் அம்மனை வணங்குவதற்கு கோயிலுக்கு சென்றார்.
ஆமா,
கோயில் கதவை திறந்தவுடன் சிலைக்கு முன்னால் ஒரு குழந்தை, சிலைக்கு பின்னால் ஒரு குழந்தை, இரண்டுமே பெண் குழந்தை.
திறந்தவுடன் குழந்தை, குழந்தை, பெண் குழந்தை.
சிலைக்கு முன்னால் இருந்த குழந்தைக்கு ரேணுகா, ரேணுகா, ரேணுகா என பெயர் சூட்டினார்.
ஏ ரேணுகா. ஆமா.
சிலைக்கு பின்னால் இருந்த குழந்தைக்கு சாமுண்டி, சாமுண்டி, சாமுண்டி என பெயர் வைத்தார்.
ஏ சாமுண்டி. ஆமாமா.
என் தந்தை எங்களை எப்படி வளர்த்தார்?
எப்படிமா?
ஒரு ஆணுக்கு நிகராக வளர்த்தார்.
ஆணுக்கு நிகராக.
அனைத்து விதமான கலைகளை கற்றுக் கொடுத்தார் என் தந்தையானவர்.
ஏ
பிறகு எனக்கு திருமண ஏற்பாடு செய்தார்.
ஆமா.
அப்பா, எனக்கு இப்போது திருமணமே வேண்டாம் என்று எடுத்துரைத்து விட்டேன்.
ஏம்மா, எனக்கு ஒரு சந்தேகம்.
என்னடா?
அப்பா நல்லா வளர்த்தாரு, ஆணுக்கு நிகராக வளர்த்திருக்கிறார்.
ஆமா, உண்மையாகத்தான் ஆசைப்பட்டார்.
உனக்கு திருமணம் செய்யணும் ஆசைப்படுறாரு, நீ வானான்ற.
நான் வேண்டாம் என்று எடுத்து விட்டேன்.
எனக்கு சந்தேகம், ஏன் லவ் பண்றீங்களா?
என்ன சந்தேகம்? லவ் பண்ற நிலைமையிலேயா நான் இருக்கிறேன் நான்.
அப்பா கல்யாணம் பண்ணி சொல்றாரு வானான்ற.
சரி, நான் ஒரு லட்சியத்தோடு வாழ்ந்திருந்தேன்.
சந்தேகத்துல கேட்டேன், சொன்னாதானே தெரியும்.
எப்படி என்றால், அனைத்து நாட்டு மன்னிட போர் புரிய போகிறேன்.
ஏ போர் புரிய போறீங்க.
போரில் எந்த ஆண் மகனை வெற்றி கொள்கிறாரோ அவரே நான் மனமுடிப்பேன் என்ற லட்சியத்தோடு இருந்தேன்.
ஏ ஏ
என் தந்தை என்னை வாழ்த்தி வழி அனுப்பினார்.
வழி அனுப்பினார்.
என் தந்தையிடம் விடைபெற்று நானும் என் தங்கை சாமுண்டியும் புறவியின் மீது ஏறி, புறவி என்றால் குதிரைகள் மீது ஏறி பல நாட்டு மனித போர் புரிந்தேன்.
ஏ ஏ ஏ குதிரை. ஏ ஆமா.
போரில் நானே வெற்றி அடைந்தேன். எனக்கேற்ற கணவர் யாருமே இல்லை என்ற ஏக்கத்தோடு இருக்கும் எனக்கு ஒரு அசிரீர் வாக்கு கேட்டது.
ஏ என்னம்மா?
ரேணுகா, உனக்கேற்ற கணவர் ஜவ்வாது மலை கமண்டல நாகநதி கரையில் ஜமதக்கினி முனிவர் ஒருவர் இருக்கிறார்.
ஏ கணவர் மலை ஏ இருக்கிற.
அவரே உன்னை மனமுடிப்பார் என்று கூறியது.
ஆமா.
பிறகு என்னுடைய வருங்கால கணவரை பார்க்க வேண்டும் என்று ஆவலாக சந்தித்தேன்.
ஏ
அவரை பார்க்க நான் புறப்பட்டேன். அந்த சமயத்தில் என் தங்கை என்னை தடுத்து நிறுத்தினார்.
ஏ ஏ ஏ
அக்கா, நீ மணக்கும் மன்ன மகனை நீ சென்று பார்க்க கூடாது, நான் சென்று அவரை பார்க்கிறேன் என்று என் தங்கை சென்றார்.
முதலில் நீ பார்க்க கூடாது. ஏ
என் தங்கை சென்று போது அவர் எப்படி இருந்தார்?
எப்படிமா?
அவரோ தவ நிலையில் இருந்தார்.
அவனிலே.
அவரை காண கோரி சீடத்தில் என் தங்கையானவள் அனுமதி கேட்டார்.
ஏ
உடனே சீடர்கள் குருவிடம் சென்று, சுவாமி, ஏதோ ஒரு பெண்ணானவளா உங்களை பார்க்க வந்திருக்கிறார் என்று எடுத்துரைத்தார்.
ஏ ஏ ஏ
இப்போது நான் யாரையும் சந்திக்க தயாராக இல்லை.
இல்லை.
அந்த பெண்ணை போகச் சொல்.
ஏ ஏ
போக மறுத்தால் இதோ என் கரத்தில் இருக்க மந்திரமாலை தருகிறேன்.
ஏ
இந்த மந்திரமாலை அணிவித்தால் அந்த பெண்ணால் அனல் தெரித்து ஓடி விடுவார் என்று எடுத்துரைத்தார்.
ஏ
உடனே சீடர்கள் வந்து என் தங்கையின் கழுத்தில் மந்திர மாலை அணிவித்தார்கள் ஐயா.
ஏ என்னம்மா நடந்தது?
அந்த மாலை அணிவித்த உடனே என் தங்கைக்கு இரு கண்கள் பறி போய்விட்டது ஐயா.